அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை தரிசன நேரங்கள் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலோட கோயில் நடை தினமும் காலை 5:30 மணிக்கு திறக்கப்படுகிறது. இரவு 8:30 மணிக்கு நடை திருக்காப்பிடப்படுகிறது. சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள், பௌர்ணமி நாட்கள் மற்றும் திருவிழா காலங்களில் இந்த நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தினமும் அதிகாலை 5 மணிக்கு கோபூஜை நடைபெறுகிறது. அதிகாலை 5:30 மணிக்கு உஷக்கால பூஜையும், காலை 8 மணிக்கு காலசந்தி பூஜையும் நடைபெறுகிறது. காலை 10 மணி முதல் 11:30 மணி வரைக்கும் உச்சிக்கால பூஜை நடைபெறுகிறது. மாலை 5:30 மணிக்கு சாயரட்சை பூஜையும், இரவு 8 மணிக்கு இரண்டாம் கால பூஜையும் நடைபெறுகிறது. இரவு 9 மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறுகிறது. திருவண்ணாமலை கோயில் நடை தினமும் காலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா அன்பின் ஆன்மீகம் சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.